பெரம்பூர் தொகுதி முல்லை நகரில் தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்து ஏற்பட்ட உடனே தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஒரு நல்ல எண்ணத்தில் அவர்கள் அங்கு சென்றார்கள்.
நல்லது தானே செஞ்சோம். நாங்க நல்லது செஞ்சு உங்க பேரை காப்பாத்தணும் தானே நாங்க இறங்கி வேலை செஞ்சோம். எந்த லேடிஸுமே தெருவில் இறங்கி வேலை செய்ய முடியாது சார் எங்களை மாதிரி.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர்கள் எல்லாரையும் வெளியில போக சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
நாங்க செஞ்சோம். எங்களை அவ்வளவு கேவலப்படுத்தி தகாத வார்த்தையில பேசி என் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு ரொம்ப மானபங்கப்படுத்தினாரு சார் அவரு.
அதை கேட்டுக்கொண்டு எங்கள் நிர்வாகிகளும் அமைதியாக சென்றிருக்கும் போது இரண்டு பெண் நிர்வாகிகளை அவர் தாக்கியிருக்கிறார்.
ஆனா பேக் பெயின், ஹெட் பெயின் இருக்கு, ரொம்ப பெயினா இருக்கு சார்.
அதற்கு எங்கள் தலைவர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்.
ஆனா இல்லைங்கண்ணா, மாறணும்னா கண்டிப்பா
மேலும் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு தமிழ்நாடு அரசு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும்.
எனக்கா மாத்துங்கண்ணா. உங்க ஒருத்தருக்காக நாங்க எங்க
பேசினாரா?
இப்ப அவங்க கிட்ட பேசினாரு,
எல்லாத்தையும்
என்ன சார், என்ன
என்ன நடந்தது ஏதுன்ற விவரத்தை கேட்டாரு.
தயாரா இருக்கிறோம்ண்ணா.
எப்போதும் உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக கட்சியும் தலைவரும் இருப்பார் என்பதை அவர்கள் சொன்னார்.
காவல்துறை சார்பில் வந்து நாங்க எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்றாங்க சார். அது எப்படி?
அது எப்படி தாக்கல அப்படின்னா எப்படி அவங்க வந்து சும்மா வந்து படுத்துனுங்க? சிடி ஸ்கேன் இருக்குது, அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல காலால பூட்ஸ் காலால எட்டி வச்சிருக்கிறாரு. இதுதான் இந்த அரசினுடைய நிலைமை.